இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மீனராசி அன்பர்களுக்கு இறுதி மாத, அதாவது இறுதி 3 மாத பலாபலன்கள். பொதுவாக இந்த ராசிக்கு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ராசியில் சனி பகவான் சஞ்சாரம் செய்து என்னென்ன கொடுத்தாரு என் குழந்தை பண்ணுறான் பாருங்க அப்படின்னு. இந்த மீனராசி எப்பவுமே ஃபீனிக்ஸ் பறவையோடு நான் ஒப்பிடுவேன். எந்த ஒரு கஷ்டப்பட்டு கீழே விழுந்தாலும் முயற்சி பண்ணி மேலே வருங்க, மீண்டு வரும். அது குறிப்பாக அந்த ஏஜ் 45 to 50க்குள்ளே ஒரு சறுக்களை சந்திக்காத மீனராசி இல்லை. இது ஆண் பெண் அனைவருக்கும் பொருந்தும். பெண்ணாக இருந்தால் இன்னும் கஷ்டம். ஏன்னா நீர் வீடு வேறு, பெண் வீடு. குலதெய்வ அருளால், இறைவன் அருளால் நடக்கும். புகழ் பெறும். 5ஆம் இடம் தான் பாப்புலாரிட்டி, புகழ் பெறுதல். இந்த நேரத்தில் தான் நிறைய பேர்த்துக்கு பாப்புலாரிட்டி பண்ணுறது, விளம்பரம் கொடுக்கறது எல்லாமே பண்ணலாம். சக்ஸஸ் ரேட் இருக்கும். 10க்குரிய 11ஆம் வீடு சம்பந்தப்படும் பொழுது 10 11 சம்பந்தம், தொழில் செய்யும் தொழில் லாபம் அதிகரித்து அவர் ஆர்கியூ பண்ணுறது பொறுமையாக பேசிகிட்டு இருக்கார். சார் பணம் கொடுத்துருக்கோம், ரெஜிஸ்டர் பண்ணுங்கள், ரெஜிஸ்டர் பண்ண. அப்போ ஏதோ ஒரு சின்ன மிஸ்டேக் நடந்துடும். கவனமாக இருங்க. ஆல்ரெடி ஒரு சில நட்சத்திரக்காரர் நடந்துருச்சு, அதனால தான் சொல்கிறேன், இது நடக்கும். இப்போ எது தான் சார் பண்ணலாம்? வேலை விஷயத்தாங்க. வேலையில் சம்பள உயர்வு உண்டு. வேலையில் நிறைய கற்றுக்க போகிறீங்க. உங்கள் மீன ராசிக்காரரோட லைஃப் பார்ட்னருக்கு வருமானம் அதிகரிக்கும். Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மீனராசி அன்பர்களுக்கு இறுதி மாத, அதாவது இறுதி 3 மாத பலாபலன்கள். பொதுவாக இந்த ராசிக்கு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ராசியில் சனி பகவான் சஞ்சாரம் செய்து என்னென்ன கொடுத்துட்டு இருந்தார், உங்கள் ராசிக்கு 7 சூரியன் வருகின்ற காலம். இப்போ ஒரு நல்ல விஷயமாக உங்கள் ராசி அதிபதி குரு உச்சம் பெறுகிறார். அப்போ ஒரு மிக்சடு பலனாக இருக்கும்போது காலகட்டத்தில் நமக்கு என்னென்ன பெனிஃபிட், எதை தவிர்க்கணும் அப்படி தெளிவாக பார்த்துடலாம். நிச்சயமாக இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மீன ராசி, இந்த ராசி பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 12ஆம் வீடு, குரு தன் அதிபதியாக கொண்டவர்கள். சுக்கிரன் உச்சம் பெற இந்த வீடு தான். அப்போ குருவருவின் மூலமே திருவருள் அப்படின்னு சொல்லுவோம் நாங்கள் எப்பவுமே. குருவருள் இருக்கணுங்க. இந்த இடத்துல சுக்கிரன் ஒருத்தர் நல்லா நல்லா இருக்குது, சுக்கிர தசை நல்லா நடக்குதுன்னா குரு வீட்டில் தான் நடக்கும், மற்ற எந்த கிரகமும் இல்லை. அந்தளவுக்கு வலிமையான கிரகங்கள். இந்த ராசிக்கு ஒரு விஷயம் இருக்குது, எப்பவுமே ரொம்ப யோசனை ஜாஸ்தியாக இருக்கும், பாசத்துக்கு அடிமை. அதான், அதாவது இந்த ராசி மாதிரி திறமையானவர்களும் இல்லை, தெளிவானவர்களும் இல்லை, அன்புக்கு கட்டுப்பட்டவங்க. இந்த ராசிக்கு இன்றைய இறுதி 3 மாதத்தில் முதல்ல ஃபஸ்ட்டு ஒரு நல்ல விஷயத்தை பேசிட்டு ஆரம்பம். உங்களுக்கு குருபலன் வந்திருக்கு. குரு பார்வை வர இத்தனை நாளாக இருந்த அந்த ஜென்ம சனியின் தாக்கம் குறைகிறது. ஜென்ம சனி தாக்கம் குறைகிறதே பெரிய விஷயங்க. ஏன்னா தன் முயற்சிக்கு கீழே இறங்கி வேலை பார்த்தது இந்த மீனராசி. இந்த சில வருடங்களாக தன் தகுதி இவ்வளோங்க, கீழே இருக்குங்க, டீப்ரோமோட் மாதிரி. அது தொழிலில் டெவலப்மெண்ட் இல்லை, வருமானம் கம்மி, இந்த மாதிரி பலது. குடும்ப ரீதியாக சொந்த பந்தத்தில் இவங்களை அந்த சொல்லுவாங்களே பல்ல பிடிச்சி பார்த்தது, அந்த மாதிரி பல பேர்.
திறமையோட. ஆனால் இப்போ படிப்படியாக முன்னேறுவதற்கு ஒரு வாய்ப்பு வருது, அதை பற்றி பேசுவோம். ஃபஸ்ட்டு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் ராசிக்கு குரு பலன் பார்த்தனால உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தையும் குரு பார்க்க பொருளாதார ரீதியாக போக போக படிப்படியாக திருப்தி அடையும் சூழ்நிலை. இதே காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு 2ஆம் அதிபதியான வீட்டை செவ்வாயும் பார்க்குறார். இந்த செவ்வாய் பார்ப்பதே மிகப்பெரியது. இந்த 3 மாதத்தில் செவ்வாய் தன் சொந்த வீட்டுக்கு வருது, அதுக்கப்புறம் ஆட்சி பெறுகிறது. செவ்வாய் தன் 2ஆம் அதிபதி ஆட்சி உச்சம் இந்த மாதிரிலாம் பெறும்பொழுது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ உங்களுக்கு ஆட்சி பெறுது. இப்போ பொருளாதார ரீதியாக ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. அப்போ நான் ஒரு நிறைய பேர்த்து சொல்லியிருக்கேன், வேலைக்கு போகிறவங்க ஒரு சம்பள உயர்வை கேட்டு பாருங்கள். இந்த தீபாவளி பக்கத்தில் ஏதாவது ப்ரொமோஷன் கொடுக்கலாம். இந்த நியூ இயர் எண்டில் உங்களுக்கு ஒரு பெரும் தொகை வர வாய்ப்புண்டு. இந்த ராசிக்காரங்க குழந்தைகள் மூலம் பெருமிதம் அடைகிறது. தன் குழந்தைகள் 5ஆம் இடம் இல்லையா, 5ஆம் இடத்துல குரு உச்சம் பெற்றிருக்கும் பொழுது ஒன்று குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை இருக்கும், குழந்தை இருக்கிறவங்க அவங்க மூலம் சந்தோஷம். இந்த மாதிரி குழந்தைகளுக்கு வேலை கிடைக்காம வேலை கிடைச்சிருக்கும், தன் குழந்தைக்கு திருமணம், தன் குழந்தைகள் ஒரு நடனம், இது மாதிரி பெரிய இதில் சக்ஸஸ் பண்ணும்போது மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். நான் விட்டதை என் குழந்தை பண்ணுறான் பாருங்கள் அப்படின்னு. இந்த மீனராசி எப்பவுமே ஃபீனிக்ஸ் பறவையோடு நான் ஒப்பிடுவேன். எந்த ஒரு கஷ்டப்பட்டு கீழே விழுந்தாலும் முயற்சி பண்ணி மேலே வருங்க, மீண்டு வரும். அது குறிப்பாக அந்த ஏஜ் 45 to 50க்குள்ளே ஒரு சறுக்களை சந்திக்காத மீனராசி இல்லை. இது ஆண் பெண் அனைவருக்கும் பொருந்தும். பெண்ணாக இருந்தால் இன்னும் கஷ்டம். ஏன்னா நீர் வீடு வேறு, பெண் வீடு. ஸ்கில்லை விட்டு கீழே இறங்குறது, இவங்க பேச்செல்லாம் கேட்க வேண்டியதுன்னு இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ அதை பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் என்னென்னா, உங்கள் 4ஆம் அதிபதி தான் புதன். அது 7, 8 மற்றும் 9 மாறி மாறி வக்ரம் பெறும் காலகட்டத்தில் ஃபஸ்ட்டு ஒன்று தெரிஞ்சுக்கணும். இந்த ராசிக்காரங்க வீட்டை இடமா இருக்கலாம், வீடாக இருக்கலாம், வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டதில் கவனமாக இருக்கணும். ஏன் இவ்வளோ கவனம் உறுதியாக சொல்கிறேன்னா, இந்த நேரத்தில் தான் பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து ஒரு உங்கள் இடத்த அபகரிக்க முயற்சி பண்ணுறதா இருக்கலாம். டாக்குமெண்ட்டு சம்மந்தப்பட்டது, இப்போ தான் சார் இடத்த விற்கிறேன், டாக்குமெண்ட்டு கொடுக்குறேன்னு ரொம்ப விசாரிக்கணும். ரொம்ப நாளாக ஒரு இடத்த விற்கணும்னு நினச்சிட்ருக்கோம், இந்த இடத்த விற்கலாமா வாங்கலாம்னு நினைக்கிறவங்க டாக்குமெண்ட்டோ பணத்தையோ கவனமாக கேட்கணும். ஃபஸ்ட்டு ஒரு அட்வைஸ், இந்த டிசம்பர் முடியட்டும், அடுத்ததில் பார்த்துக்கலாம். அதில் இன்னொரு பெரிய தொகை இருக்கிறவங்களுக்கு அந்த டிசம்பர் முடிஞ்ச போதில் ஒரு சின்ன சிக்கல் இருக்குது. என்னென்னா, எலெக்ஷன் நெருங்கிட்டால் பெரிய தொகையெல்லாம் கை மாறும்போது பிரச்சனை வருமானு. அதுக்கு தான் ஒரு ஜோதிடரையோ யாரோ பார்த்துட்டு தான் பண்ணணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் புதன் என்ற கிரகம் கரெக்டாக இல்லை, 7ஆம் அதிபதி வக்ரம் பெற்று 8இல் நிற்கும் போது காலகட்டத்தில் சரியான ஆட்களாக இருக்க வாய்ப்பில்லை. அப்போ அக்ரிமெண்ட்டு டாக்குமெண்ட்டு கரெக்டாக பார்க்கணும். நான் அக்ரிமெண்ட்டு சொல்லியே ஒருத்தருக்கு நடந்தது என்னென்னா, இந்த ஒரு ஃப்ளாட் நம்பர் 26 என்னமோ மறந்தாமல் 24ன்னு போட்டு ரெஜிஸ்டர் பண்ணி பணம் வாங்கிட்டார். இப்போ ப்ராப்ளம் வரும்போது டாக்குமெண்ட்டில் போட்ட ஃப்ளாட் நம்பரே வேறையே, இப்போ எப்படி ஆர்கியூ பண்ண முடியும்? அப்போ இவரோட சைடு 26, ஆனால் அக்ரிமெண்ட் சைன் பண்ணும்போது 24.
இது எதை வச்சு அவர் ஆர்கியூ பண்ணுறது? பொறுமையாக பேசிகிட்டு இருக்கார். சார் பணம் கொடுத்துருக்கோம், ரெஜிஸ்டர் பண்ணுங்கள், ரெஜிஸ்டர் பண்ண. அப்போ ஏதோ ஒரு சின்ன மிஸ்டேக் நடந்துடும், கவனமாக இருங்க. ஆல்ரெடி ஒரு சில நட்சத்திரக்காரர் நடந்துருச்சு, அதனால தான் சொல்கிறேன், இன்னும் நடக்கும். இப்போ எது தான் சார் பண்ணலாம்? வேலை விஷயத்தாங்க. வேலையில் சம்பள உயர்வு உண்டு. வேலையில் நிறைய கற்றுக்க போகிறீங்க. உங்கள் மீன ராசிக்காரரோட லைஃப் பார்ட்னருக்கு வருமானம் அதிகரிக்கும். இப்போ மீனராசிக்காரர் பெண்ணாக இருந்தால் அவர் கணவருக்கு வருமானம் அதிகரிக்கிற சூழ்நிலை. பெண்ணாக இருந்தால், இப்போ ஆணாக இருந்தால் அவங்க பெண் மனைவிக்கு வேலை கிடைக்கிற சூழ்நிலை, வேலையில் ஒரு மாறுதல்கள். ஆக வேலை சம்மந்தப்பட்டவங்க நல்லதாக இருக்குது. வேலையில் உங்களுக்கு சக்ஸஸ் ரேட் இருக்கும். வேலையில் என்னென்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒர்க், ஆண் பெண் யாராக இருந்தாலும் இப்போலாம் 9 to சாயந்தரம் 5 அப்படிலாம் கிடையாது. ஒரு சில 10 to 6ம்பாங்க. வேலை நேரம் முன்ன பின்ன அதிகரிக்கும் காலகட்டங்கள். அது கேட்டால் சீசனும்பாங்க, ஏதோ ஒரு ரீசனாக மாறிட்டு இருக்கும். அப்படி மாறும். இருந்தாலும் வேலை இருக்குங்கிறது பெரிய விஷயம். இந்த ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேர்த்து பார்த்தாச்சு. ஐடி செக்டாரில் இருக்கிற மீனராசிக்காரங்களும் பதறின மாதிரி வேறு எந்த இதுவும் இல்லை. அது இந்த உலகியல் ரீதியான மாறுதல்கள். சனிச்சந்திரன் அப்படின்னா அது ஒரு புணர்ப்புன்னு சொல்லுவோம். IT field டெக்னாலஜிக்கு தான் இருக்கும். நான் நிறைய மீனராசிக்கு சொல்லுவேன், ஐடி ஃபீல்டுக்கு நிறைய படிக்க ஆரம்பிச்சிருங்க. பொறுமையாக ஒரு காலேஜில் ஜம்ப் அடிக்கும்போது பொறுமையாக போகணும் ஒரு வேலையிலேருந்து. அப்போ இந்த வேலை சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் கவனமாக கையாளுங்க. ஒரு சில பரிகாரங்கள் தேவைப்படும். உங்களுக்கு பரிகாரமாக பொதுவாகவே காவல் தெய்வம், ஏதோ ஒரு காவல் தெய்வத்துக்கு அபிஷேகம் பண்ணிக்கங்க. ஊரில் எல்லை தெய்வங்கள் வழிபாடு பண்ணிக்கிறது சிறப்பாக இருக்கும். ரைட். இப்போ சனி உங்கள் ராசியில் இன்னும் இவ்வளோ தொந்தரவு பண்ணுறாரே, மீண்டு வருவாரா? குரு பார்க்குதுங்க. இதுக்கெல்லாம் விடிவு காலம் வந்தாச்சு. திருமணம் இருக்கா இல்லையா? உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் 3ஆம் அதிபதி 7 3 8க்குரிய 7இல் சஞ்சாரம் செய்கிறது. இங்கே ஒரு பரிவர்த்தனை யோகமாக இருக்கிறது. நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த ராசிக்கு நான் நிறைய நிறைய நேரம் சொன்னது, இந்த ஐப்பசி வரைக்கும் 3 மாதத்தில் புரட்டாசி ஐப்பசியில் ஜாதகம் திருமண பொருத்தம் பார்க்குறவங்க உங்கள் ஜாதக நோட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு ரிலாக்ஸாக வேறு வேலையை பாருங்கள். ஐப்பசியில் ஆரம்பிச்சுக்கலாம். இந்த மீனராசிக்காரங்க இந்த 2 மாதத்தில் பார்த்து காசு மிச்சம், காசு விரயமானது மட்டும்தான் மிச்சம். அடுத்தது மனசுக்கு திருப்தி இருக்காது. ஏன்னா 7ஆம் அதிபதி 8க்கோ 7ஆம் அதிபதி 6க்கோ சம்மந்தப்படும் காலகட்டத்தில் உறுதியாகாது, ஃபைனலைஸே ஆகாது. சரி பேசுவோம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போகணும். அதனால தான் நிறைய பேர் லக்ன ரீதியாக பார்க்கும்போது சந்திரனும் வேலை செய்யணும். விதி மதி கதி இந்த கான்செப்டில் வேலை செய்யறதுனால கவனமாக இருங்க. கூட்டுகள் சம்மந்தப்பட்டது எதுவும் வேண்டாம், பொறுமையாக இருக்கலாம். ஆனால் இப்போ பரிகாரம் பண்ணுறது கரெக்டான நாள். ஏன்னா தோஷங்கள் இருக்குது சொல்லியிருக்காங்க, பரிகாரம் பண்ணால் சரியான காலகட்டமாக என்று. பிஸ்னஸ் எப்படி இருக்கான்? பிஸ்னஸ் தான் சூப்பர். இப்போ எத்தனை விஷயம் கவனமாக இருக்குன்றோம். பிஸ்னஸ் ஏன் பிஸ்னஸ் சூப்பர்னா, உங்கள் 10ஆம் அதிபதி உங்கள் 5ஆம் வீட்டு ஸ்தானத்தில் மனசுக்கு பிடிச்ச தொழிலாக இருக்குங்க. தொழில் மன நிறைவாக இருக்கும். 5 தான். இப்போ குலதெய்வ அருளால் இறைவன் அருளால் நடக்கும். புகழ் பெறும். 5ஆம் இடம் தான் பாப்புலாரிட்டி, புகழ் பெறுதல். இந்த நேரத்தில் தான் நிறைய பேர்த்துக்கு பாப்புலாரிட்டி பண்ணுறது, விளம்பரம் கொடுக்கறது எல்லாமே பண்ணலாம். சக்ஸஸ் ரேட் இருக்கும். 10க்குரிய 11ஆம் வீடு சம்மந்தப்படும் பொழுது 10 11 சம்பந்தம் தொழில் செய்யும் தொழில் லாபங்கள் அதிகரிக்கும். கூட்டு சம்மந்தப்பட்ட கூட்டு மட்டும் பார்க்கணுங்க, மற்ற லக்ன அமைப்பும் பார்க்கணும். இப்போ என்னென்னா பேங்கிங் செக்டரில் லோன் சம்மந்தப்பட்ட ப்ராசஸ் அதெல்லாம் கிடைக்கும். லோன் கிடைக்குமா, லோன் போட்டால் கிடைக்குமா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கும். ஆக மீனராசிக்கு ஒரு சில விஷயங்கள் வேணான் இருக்கேன். எது இடம், வீடு, வண்டி அதை வேண்டாம். திருமணம் சம்மந்தப்பட்ட பொறுமை, மற்ற அனைத்துமே சூப்பர். மாணவர்கள் இப்போ தான் வெளிநாடு வெளியூர் முயற்சி பண்ணலாம். எஜுகேஷன் நல்லபடியாக இருக்கும். அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. Health point of view, first உணவு கட்டுப்பாடு தேவை இந்த மீனராசிக்கு. நான் ரெண்டாம் அதிபதி நல்ல நிறைய காலகட்டத்தில் சிக்கலில் இருந்தனால உணவு கரெக்டான சாப்பிட்லன்னு ஒரு சிலருக்கு, உணவு அதிகமாக சாப்பிட்டேன்னு, கரெக்டான நியூட்ரிஷன் சாப்பிட்லன்னது, ஃபுட்டு ரிலேட்டடாக ஒரு கம்ப்ளைண்ட் இருந்துகிட்டே இருக்கும். அது சரி செய்யுங்கள். ஒரு சிலருக்கு உடல்நிலையை சரியாக காலகட்டம் வந்துவிட்டன. நான் குருபலன் இருக்கும்போது எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டோ இதெல்லாம் சக்ஸஸ் ஆகும். அப்போ டாக்டர் ட்ரீட்மெண்ட் பார்க்கும்போதே நாங்கள் சொல்லுவோம், இந்த டாக்டர் இந்த பேர் இந்த இதை பார்க்கலாம். இதே வீடு சம்மந்தப்பட்டு பார்க்கும்போது இந்த வீடு எந்த ஏரியாவில் வாங்கலாம், இந்த பெயர் உள்ள ஒரு சில கோயில் அருகில் சொன்னால், ஒருத்தர் பாலத்துக்கு தாண்டி போகும் பொழுது ஊர் எல்லையில் ரிங் ரோடு பக்கம் இப்படி சொல்லலாம். யார் ஆண் பேர்லேருந்து பெண் வாங்கலாமா, பெண் அதாவது சொல்லும்போது சொல்லுவாங்க பெண் பேர்லேருந்து எழுதி கையெழுத்து போட்டு வாங்குவீங்க. ஆக ஜாதக ரீதியாக அப்படி அவ்வளோ சொல்லிடுங்க. வளர்ச்சிகள் பெறுகிற காலகட்டமாக இருக்குது. வாழ்த்துக்கள். வணக்கம்.